அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அந்த பணம் தங்காத ஒரு சூழல் உருவாகும். சுப காரியங்களுக்கு தடைகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு எச்சரிக்கை, விழிப்புணர்வு ஆன்மீக பதிவு. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் சார்பாக பல ஆன்மீக பயிற்சிகள் வாட்ஸ்அப் மூலமாக தந்து கொண்டு இருக்கின்றோம். என்னென்ன பயிற்சிகள் தரோம் அப்படின்னு டிஸ்பிளேல பாருங்க, நான் கொடுத்துருக்கேன். இந்த பயிற்சியில் உங்களுக்கு என்ன பயிற்சி வேணாலும் சரி, பணவசி இதவமாக இருந்தாலும் சரி, வாஸ்து குறிப்புகளை தெரிஞ்சுக்கக்கூடிய பயிற்சியாக இருந்தாலும் சரி, குலதெய்வ உபாசனையாக இருந்தாலும் சரி, வைகாசி மாத குபேரலட்சுமி வசிய பயிற்சியாக இருந்தாலும் சரி, நவகிரக உபாசனை வகுப்பாக இருந்தாலும் சரி, அக்னி நட்சத்திர வகுப்பாக இருந்தாலும் சரி, இதை பற்றிய விளக்கம் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த பயிற்சிகளை வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொள்ளலாம். 9 பொருட்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த 9 பொருட்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நான் சில வீடுகளில் பார்த்துருக்கேன் அன்பானவர்களை, வீட்டுக்குள்ளே நுழைந்ததுமே பழுதடைந்த பொருட்கள், பழுதடைந்த நாற்காலிகள் அப்போ அங்கங்கே இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பிளாஸ்டிக்கில் உட்காரக்கூடிய நாற்காலி இருந்தால் கூட, அது உடஞ்சிருந்தா கூட அப்படியே வச்சுருப்பாங்க. சிலர் அதுலேயே டேப்பு போட்டு ஒட்டிலாம் வச்சுருப்பாங்க. அன்பு கூர்ந்து பழுதடைந்த நாற்காலிகளை உங்கள் வீட்டில் வச்சுருக்காதீங்க. அப்படி வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் மருத்துவ செலவு அதிகரிக்குங்க, பணம் தங்காது. அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சாமி படம் அந்த கேலண்டர் இருக்குன்னு போன வருஷ கேலண்டர், அதுக்கு முந்தின வருஷ கேலண்டர்னு அப்படியே வீட்டில் ஒரு இடத்துல தொங்க விட்டுருப்பாங்க. சில வீடுகளை இதை நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி வீடுகளில் பார்த்தீங்கன்னா சுபகாரியமே நடக்காதுங்க. எந்த ஒரு சுபகாரியமே தடையாயிட்டே இருக்கும். அந்த மாதிரி பழைய கேலண்டர்களை நீங்கள் அப்படியே தொங்க விடக்கூடாது. அடுத்ததா சில வீடுகளில் மின்விசிறி பழுதடைஞ்சிருக்கும், அதை சரி செய்ய மாட்டாங்க. ஏதாவது ஒரு அறையில் மின்விசிறி பழுதடைஞ்சிருக்கும். சரி செய்யாத பழுதடைந்த மின்விசிறிகள் உங்க குடும்பத்துக்கு விரய செலவை ஏற்படுத்தும். அதே போல பழுதடைந்த கடிகாரங்கள், கடிகாரம் உடைஞ்சிருந்தாலும் சரி, அது நேரத்தை காட்டாமல் பழுதடைந்து நின்று கொண்டிருந்தாலும் சரி, அந்த மாதிரி கடிகாரத்தை உடனே சரி செய்யணும். பழுதடைந்த நேரத்தை சரியாக காட்டாத கடிகாரங்கள் உங்கள் குடும்பத்திற்கு பணவசியத்தை தடுக்கும். அதை போல் பழுதடைந்த விரிசல் விட்ட கண்ணாடிகள், அது முகம் பார்க்கும் கண்ணாடியாக இருந்தாலும் சரி, வேற எந்த கண்ணாடியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கண்ணாடிகள் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையை கெடுக்கும். அதே போல் உங்கள் வீட்டில் பணம் வச்சிருக்க பெட்டியாக இருக்கட்டும், துணிமணிகள் வச்சிருக்கக்கூடிய பெட்டியாக இருக்கட்டும், அல்லது துணிமணிகள் வச்சிருக்க பீரோ ஆகட்டும், அதில் எந்த பழுதும் இருக்கக்கூடாது. பழுதடைந்த பீரோவோ பழுதடைந்த பணப்பெட்டியோ வீட்டில் இருந்தால் அந்த குடும்பத்தில் கடன் தொல்லை அதிகரிக்கும். அதை போல உங்கள் வீட்டில் தண்ணீர் பிடிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய பைப்புகள், தண்ணீர் பிடிப்பதற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் குழாய்கள் பழுதடைந்து இருந்தால் உடனே அதை சரி செய்து கொள்ளுங்கள். விரய செலவுகள் அதிகரிக்கும். அதேபோல் பழுதடைந்த தட்டுகள், அது சாப்பிடும் தட்டுகளாக இருந்தாலும் சரி, சிற்றுண்டி சாப்பிடக்கூடிய தட்டுகளாக இருந்தாலும், உடைந்த விரிசல் விட்ட தட்டுகள், நெளிந்த தட்டுகள் வீட்டில் இருக்கக்கூடாது, விரய செலவு அதிகரிக்கும். அதே போல சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நெளிந்த பொருட்களோ, உடைந்த பொருட்களோ, பழுதடைந்த பொருட்களோ, விரிசல் விட்ட பொருட்களோ இருந்தால் அதை உடனே சரி செய்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, நான் சில பொருட்களை சொல்லியிருக்கேன். இந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் அதை உடனே சரி பண்ணிக்கோங்க. இந்த பொருளில் எந்த பொருள் உங்கள் வீட்டில் இருக்கோ நான் சொன்ன பாதிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நிச்சயமாக அதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க இப்போது. எனவே இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் பகிர்ந்துட்டு இந்த பழுதடைந்த பொருட்களை உங்கள் வீட்டில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் சம்பாதிக்கிற பணம் வீட்டில் கொஞ்சமாவது தங்கும், விரைய செலவு இல்லாமல் இருக்கும், சுபகாரியம் எந்த தடையும் இல்லாமல் நடக்கும். அன்பானவர்களே, மே 1ஆம் தேதி குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிக்காரர்களுக்காக பரிகார ஹோமம் அறக்கட்டளை சார்பாக நடைபெறுகின்றது. பரிகார ரட்சை தேவையெனில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் அன்னதான சேவைக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து உதவுமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.